சித்திரை மாதம் வந்து பெண் குழந்தை பிறந்தா நல்லது இல்லைங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு அது உண்மையா பொய்யா உங்களுக்கு வந்து பாக்கியம் கிடைக்கிறது வந்து சித்திரை மாசத்துல பிறந்தது அப்படின்னா கண்டிப்பாக சித்திரை மாதத்துல ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னா சித்திரை மாதத்தில் பிறக்கிற ஜனனமாகிற பெரும்பாலான ஆண் குழந்தைகள் வந்து அவங்க வாழ்க்கையில் நல்லா இருந்துட்டு இருப்பாங்க ஆனால் அவருடைய தகப்பனருக்கு வந்து வணக்கம் நேர்களே ராஜயோகம் டிவி ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்க எல்லாரையும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி இந்த ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் புது புது தகவல்களை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம் அந்த வகையில் இன்னைக்கான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை வரவேற்கலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் பொதுவாகவே ஒரு குடும்பத்துக்கு ஒரு குழந்தை வர்றதுங்கிறது வந்து ஒரு வாரிசு வர்றது வம்சம் விறத்தி ஒரு பெரிய விஷயம் பட் ஆனால் அது நம்ம கையில் இல்லை எப்போ குழந்தை உருவாகும் எப்போ வருங்கிறது சித்திரை மாசம் வந்து பெண் குழந்தை பிறந்தா நல்லது இல்லைங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அது உண்மையா பொய்யா அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்களேன் பொதுவாகவே ஒரு ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ திருமண வயசு வந்ததுனாலோ அல்லது திருமண வயசு தாண்டி போகுது அப்படின்னாலோ இன்னும் திருமணம் ஆகலே அப்படிங்கிற கவலை அதற்குண்டான ஏக்கம் அதற்கான ஒரு சங்கோச்சம் அதிகமாகவே இருந்துட்டு அப்படி வந்து அல்லல் பட்டு கஷ்டப்பட்டு ஒரு வழியாக திருமணம் நடந்ததுன்னு வைங்களேன் திருமணம் நடந்ததுக்கப்புறம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து புத்திர பாக்கியம் இல்லாமல் வைங்களேன் இன்னும் புத்திர பாக்கியம் கிடைக்கல அப்படிங்கிற கவலை அதை விட அதிகமாக இருந்துட்டு அப்படி புத்திர பாக்கியம் அதாவது நீங்க நிறைய வேண்டுதல் வச்சு இருந்து குலசாமியை வேண்டி உங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியம் கிடைச்சதுன்னு வைங்களேன் அப்படியே புத்திர பாக்கியம் கிடைச்சால் கூட இப்போ உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாத மாதத்தில் கிடைச்சதுன்னு வைங்களே அதாவது உதாரணம் எடுத்துட்டோம் அப்படின்னா சித்திரை மாதம் புரட்டாசி மாதம் ஆடி மாதம் இந்த மாதிரியான மாதங்களில் சூன்யம் மாதங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மாதங்களில் வந்து பாக்கியம் கிடைச்சது அப்படின்னா அப்பாவுக்காகாது அம்மாவுக்காகாது குடும்பத்துக்கு கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் சொல்கிறது அப்படிங்கிறத விட பொதுவாக சாஸ்திர ரீதியாக ஓரளவு உண்மையாகவுமே இருந்துகிட்டு இருக்குது அதாவது உங்களுக்கு வந்து புத்தர பாக்கியம் கிடைக்கிறது வந்து சித்திரை மாதத்தில் பிறந்தது அப்படின்னா கண்டிப்பாக சித்திரை மாதத்தில் ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னா சித்திரை மாதத்தில் பிறக்கிற ஜனனமாகிற பெரும்பாலான ஆண் குழந்தைகள் வந்து அவங்க வாழ்க்கையில் நல்லா இருந்துகிட்ருப்பாங்க ஆனால் அவருடைய தகப்பனருக்கு வந்து கண்டம் அல்லது கஷ்டம் அல்லது அவமானம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்துகிட்டு இருக்கும் இது ஆண் குழந்தையாக பிறந்தது அப்படின்னா அதே சித்திரை மாதம் வந்து பெண் குழந்தை பிறந்தது அப்படின்னா அப்பாவுடைய உயிருக்கு கண்டம் வராது ஆனால் உயிரோடு இருந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நிச்சயமான கஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிறது தான் நிரந்தரமான உண்மை அதாவது உங்களுடைய அக்கம் பக்கத்தில் சொந்த பந்தங்களில் நட்பு வகையில் சித்திரை மாதத்தில் ஒருவருக்கு குழந்தை பிறந்தது அப்படின்னா அது பெண் குழந்தையாக இருந்ததுன்னா அந்த ஆண் அந்த குழந்தையுடைய அப்பா எவ்வளவு தான் திறமசாலியாக இருந்தாலும் எவ்வளவுதான் பொறுமசாலியாக இருந்தாலும் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் எவ்வளவுதான் இருந்தாலும் தேவையில்லாமல் அவமானப்படக்கூடிய அதாவது சொந்த பந்தங்களிலேயே அவர் தவறாக பேசக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்குது ஆனால் இவ்வளவு இவ்வளவு கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு இவ்வளவு தூரம் அந்த தகப்பனர் வந்து அந்த குழந்தையை வளர்ந்ததுக்கு அப்புறம் வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை வந்து நல்ல முறையில் எழுந்து நிற்கக்கூடியது நல்ல முறையில் வந்து வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு யோகமான ஒரு சூழல் அந்த குழந்தைக்கு கிடைச்சிட்டு இருக்கும் அந்த குழந்தையை வளர்த்து வார்த்தைக்குள்ள அப்பாவுக்கு

சூழலை கொடுத்து இருவருக்குமே ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்குது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம் உண்மையாக இருக்குது அதே மாதிரி ஆடி மாதம் அதாவது தமிழ் மாசத்தில் ஆடி வந்து பிறந்தது அப்படின்னா அது பெண் குழந்தையாக இருந்தாலும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் துல்லல் அப்படிங்கிற விஷயத்தை துறந்து மிகப்பெரிய இன்னல் அப்படிங்கிற தொல்லைகள் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம் அதுவும் குறிப்பாக ஆடி மாதம் ஆடி பதினெட்டு தேதிக்குள்ளே வந்து ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறந்தது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை மட்டுமில்லை அப்பாவுடைய வாழ்க்கை பாதிக்குது குடும்பத்தில் சிரமம் வருது அப்படிங்கிறத விட அந்த குழந்தையுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத கடன் தொல்லை தேவையில்லாத ஒரு கௌரவ பிரச்சனை தேவையில்லாத கணவன் மனைவி பிரச்சனைகள் வரக்கூடிய சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும் அதே ஆடி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே ஆண் குழந்தையோ அல்லது பெண் குழந்தையோ பிறந்தது அப்படின்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் ஓரளவு தன்னுடைய முப்பது வயசு வரைக்கும் வந்து மிகப்பெரிய கஷ்டம் முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கை இருந்து முப்பது வயசுக்கு மேலே அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் முற்பகுதி என்று சொல்லக்கூடிய முப்பது வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு முப்பது வயசுக்கு மேலே பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய முப்பது வயசுக்கு மேலே முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெண் குழந்தைகள் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம் வந்துட்டு இருக்குது அதே மாதிரி ஆண் குழந்தையாக இருந்தால் ஆடி மாதம் வந்தது அப்படின்னா அது வந்து நல்லவராக வாழணும் முயற்சி பண்ணால் கூட தேவையில்லாத தீய நட்பு ஏற்படக்கூடியது அல்லது சொந்த பந்தங்களில் வந்து தீயருடன் சேரக்கூடிய தீய பழக்கங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும் எவ்வளவுதான் பிள்ளை அழகாக இருந்தாலும் எவ்வளவுதான் பிள்ளை ஆண் பிள்ளையாக இருந்தாலும் ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளை வேணுங்கிற ஒரு அருகதை இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த ஆண் பிள்ளை அந்த அப்பாவுக்கு உதவாத பிள்ளையாகத்தான் இருக்கும் அல்லது அந்த அப்பாவுக்கு தொல்லையான பிள்ளையாகத்தான் இருக்குங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது சாஸ்தாங்கமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது இதுவெல்லாம் நாம் சொல்லும் பொழுது உங்களுக்கு கேட்பதற்கு அதாவது இந்த மாதிரி மாதிரி விஷயங்களை வந்து கேட்பதற்கு ஜீரணிப்பதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில வளர்ந்து வரும் பொழுது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும் பொழுது அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உண்மை புரியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் மென்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அதே மாதிரி ஆடி மாசம் மட்டுமல்ல புரட்டாசி மாதம் தமிழ் மாதத்தில் புரட்டாசி மாதம் வந்து தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் சரி பெருமாளுக்கு மிகப்பெரிய உகந்த மாதமாக இருந்தாலும் சரி அந்த புரட்டாசி மாதத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னா சுபகாரியம் நடந்தது அப்படின்னா அந்த உகந்த மாதம் சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம் அந்த குடும்பத்துக்கு கசந்த மாதமாக தான் இருக்குதுங்க விஷயத்தை நம்ம மென்மையாகவே தெரிஞ்சுக்கணும் அதாவது புரட்டாசி மாசத்துல திருமணம் பண்ணுச்சு அப்படின்னா திருமணம் போன்ற சுபகாரியங்களை புரட்டாசி மாசத்துல பண்ணீங்க அப்படின்னா அதாவது புரண்டு உருண்டு போகக்கூடிய அளவுக்கு திரண்ட செல்வம் கூட கரைந்து போகக்கூடிய சூழலை நிச்சயமாக ஏற்படுத்துது ஒன்னு அதே புரட்டாசி மாசத்துல ஆண் குழந்தை பிறந்தாலும் பெண் குழந்தை பிறந்தாலும் அந்த வாழ்க்கையில் வந்து அந்த குடும்பத்தில் வந்து நிம்மதி அப்படிங்கிற விஷயத்தை எவ்வளவு தான் நிதி இருந்தாலும் நிம்மதி என்ற விஷயத்தை வந்து அணு முடியாத ஒரு சூழல் அந்த குடும்பத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது ஆக தமிழ் மாதங்களில் சித்திரை மாதம் வந்து பெண் குழந்த பிறந்தாலும் சரி ஆண் குழந்த பிறந்தாலும் சரி ஆடி மாதத்தில் ஆண் குழந்த பிறந்தாலும் பெண் குழந்த பிறந்தாலும் புரட்டாசி மாதத்தில் ஆண் குழந்த பிறந்தாலும் பெண் குழந்த பிறந்தாலும் புரட்டாசி மாதத்தில் சுபகாரியங்கள் பண்ணினாலும் அந்த குடும்பம் புரண்டு உருண்டு தத்தளிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தை நிச்சயமான ஒரு அமைப்பாக சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது அதனால் பெண் குழந்தை பிறந்தாலும் ஆண் குழந்த பிறந்தாலும் அந்த குழந்தை சம்மந்தப்பட்ட தாம்பத்திய சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கூட நல்ல நேரம் பார்த்து முகூர்த்தம் அப்படிங்கிற வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முகூர்த்தம் பார்க்குறோம் அப்படிங்கிறத விட திருமணத்தை கடுத்து இருக்கக்கூடிய சாந்தி முகூர்த்தம் என்ற தாம்பத்தியம் அதாவது மருத்துவ ரீதியாக ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய அந்த விஷயத்தை வந்து உடல் உறவு என்று மருத்துவம் சொல்லி வச்சிருந்தாலும் அதே ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய அந்த புனித தன்மையை வந்து தாம்பத்தியம் என்ற தாத்பரியத்தோடு சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது அந்த தாம்பத்தியத்துக்கு கூட தாற்பயமாக நல்ல முகூர்த்தம் பார்த்து நல்ல நேரம் பார்த்து சாந்தி முகூர்த்தம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து நாள் குறிக்கக்கூடிய நேரம் அடையாளம் குறிக்கக்கூடிய விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அதனால வந்து இந்த மாதிரியான ஆகாத நேரங்களில் போதாத குழந்தை பிறக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அதற்கும் ஒரு விஷயத்தை வந்து தாம்பத்தியம் அப்படிங்கிற முதல் இரவு அப்படிங்கிற விஷயத்துக்கு கூட ஒரு நல்ல சகுனம் அப்படிங்கிறத விட நல்ல நேரம் பார்க்கக்கூடிய நல்ல முகூர்த்தம் பார்க்கக்கூடிய நல்ல நாளிகை பார்க்கக்கூடிய ஒரு சூழலை நமது பெரியவங்க வகுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன் நன்றி சார் இப்போ பெரியவங்க சொல்கிற சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் சும்மா கிடையாது இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஆழமான ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது இப்போ நீங்கள் சொல்லிகிட்டு இருந்த விஷயங்கள் மூலயமா எங்களுக்கு புரியுது ரொம்ப நன்றி சார் நேர்களே இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம் மேலும் மற்றும் ஒரு புதுமையான ஆன்மீக தகவலுடன் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம் நன்றி